மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.
இந்த உலகத்தில் உள்ள எத்தனையோ சமயங்களிலே மனுஷன் அவன் அழுகிறான். அவன் அழுகின்ற ஒரு பகுதி என்று சொல்வது தற்காலிகமான ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய சின்ன ஒரு வேதனை இருந்தாலும் அவன் அழுது விடுவான். அல்லது அவனுடைய ஒரு நோய் வந்தால் அழுகிறான். அல்லது தன் வீட்டிலே நடந்த ஒரு சோகத்திற்காக ஒரு நஷ்டத்திற்காக அவன் அழுகிறான். அல்லது தன்னைத்தானே யோசித்து கொண்டே இருக்கிறவர் அநேகர் இருக்கிறார்கள். அவர் தங்களை குறித்தே எண்ணிக்கொண்டே சும்மா கூட அழுவார்கள். அதுபோன்று அழுகின்ற ஒரு பகுதியானது எதற்காக அழுகின்ற ஒரு பகுதியை விட மிக உச்சகட்டமான அழுகை என்னவென்று சொன்னால், நமக்கு பிரியமான யாராவது ஒருவர் மரித்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம் அதை மிகவும் உள்ளம் உடைந்து பாதிக்கப்பட்டு நாம் அழுகிறோம். அதுபோன்ற ஒரு அழுகையை அதை சம பண்ணி அதை மொத்தத்திற்கு கணக்கிட்டு அந்த மரணம் சம்பவிக்கின்ற நேரத்திலே அவர்கள் அழுகின்ற அழுகையைத்தான் உச்சகட்டமாய் உயர்ந்த ஒரு பெரிய ஒரு பங்காய் நாம் நாம் எண்ணுகிறோம். ஏனென்றால் அதுபோன்ற ஒரு அழுகை என்பது மற்ற அழுகையை விட, மற்ற வயிற்று வலி அல்லது உடல் நலம் அல்லது ஏதோ ஒரு நஷ்டம் அல்லது ஒரு குறைவு இதற்காக அழுகின்றதை விட உச்சகட்டமான ஒரு பெரிய இழப்பு என்னவென்றால் நமக்கு பிரியமான ஒருவரை இழக்கிறோம் என்பதுதான். ஆகவே இது போன்ற ஒரு பகுதியைத்தான் இறைவன் இந்த பூமியிலே அவர் வரும்பொழுது மனுஷனுக்காக அதை அவர் தன்னிலே ஏற்றுக்கொண்டு மனுஷனோடு அவர் வாழ்ந்து ஒரு 30 ஆண்டுகள் ஒரு நாசரேத் என்ற ஊரிலே அவர் வாழ்ந்து அங்கே அவர் தன் எளிய ஏழை தாய் தகப்பனோடு அவர் வாழ்ந்து தச்சு வேலையை, சாதாரண வேலையை அவர் செய்து எத்தனையோ காரியங்கள் அவருக்கு வாழ்க்கையிலே சம்பவிக்கிறது. அனைத்தும் நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் தான். எத்தனையோ துன்பங்களை அவர் சகித்தார். ஒருவேளை ஒரு மாளிகையிலே பிறந்திருப்பார் என்றால் அப்படி இருந்திருக்காது என்று எண்ணலாம். ஆனால் அவரோ எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறபடி ஒரு மாட்டு தொழுவத்திலே பிறந்தவர், ஒரு ஏழை தச்சனுடைய மகன், ஒரு எளிய ஒரு பெண்மணி, அந்த கன்னி மரியாள் ஆகியவரிடத்திலே பிறந்த அவர் ஏராளமான துன்பங்களை, அந்த அழுகை வருகின்ற ஒரு நேரத்தை போன்ற துன்பங்கள் பலவற்றை அவர் அனுபவித்தவர். ஆகவே அதுபோன்ற ஒரு பகுதியிலே நாம் பிறருக்காக அழுகின்ற அந்த ஒரு இடத்துல தெய்வம் இருந்தார். தெய்வம் மனுஷனுக்காக பரிதவித்து அழுகிறவராய் இந்த பூமியிலே அவர் இருந்தார் என்று கூறப்படுவதுதான் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி. இறைவன் அவர் பூமியிலே நம்மை போல் ஒரு 33 ஆண்டு காலங்கள் ஒரு எளிய ஒரு பிறப்பிலே ஒரு மாட்டுத் தொழுவத்திலே பிறந்து ஒரு தச்சனுடைய வீட்டிலே வளர்ந்து ஒரு சாதாரண கிராமத்திலே அவர் வளர்ந்து இவ்விதமாய் நம்மை போலவே எல்லா விதத்திலும் ஒரு துன்பம் துக்கம் எல்லாம் அவர் அடைந்தார் என்று வேதம் சொல்கிறதே. அதுபோன்ற ஒரு இடத்தில்தான் இறைவன் தன்னுடைய வாழ்க்கையிலே பல காரியங்களுக்கு அழுதிருக்கக்கூடும். அவரை குறித்து என்ன எழுதியிருக்கிறது என்று சொன்னால், அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களிலே அவர் இறைவனிடத்திலே சென்று தன்னுடைய பிதாவினை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் செய்தார் என்று எழுதியிருக்கிறது. எத்தனையோ காரியங்களை குறித்து அவர் கண்ணீர் வடித்திருப்பார், கண்ணீர் வடித்து விண்ணப்பம் செய்தார். அதுபோன்ற ஒரு அன்புள்ள ஒரு அந்த தெய்வம் என்று சொல்வதற்கு காரணம், அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்ததே நம்மை அன்பு ஊர்ந்தது தான். தெய்வம் தன் ஒரே பேரான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் அன்பு ஊர்ந்தார், நம்மை அன்பு ஊர்ந்தார் என்று சொல்வதெல்லாம் இந்த பூமியிலே நம்மை தேடி வந்ததே ஒரு அன்பு தான். அதைவிட மேலான அன்பு என்னவென்றால் நம்மை போலவே அவர் வாழ்ந்தது தான். நம்மை போலவே எல்லா விதத்திலையும் நம்மை போலவே துக்கம், வியாகுலங்கள், கஷ்டங்கள், வேதனையெல்லாம் சகித்து அவர் வாழ்ந்தபடினாலே மனுஷனுக்கு என்ன எல்லாம் வேதனை இருக்குமோ அதெல்லாம் அவர் உணர்ந்தவர் என்று இந்த வேத புத்தகம் கூறுகிறது. அங்கே என்ன நாம் வாசிக்கிறோம் என்று சொன்னால், அந்த எபிரேயர் 4ஆம் அதிகாரத்தில் அவர் நம்முடைய வேதனையை குறித்து பரிதபிக்கக்கூடாது, ஆனால் அதை குறித்து உணரக்கூடாத ஒரு பிரதான ஆசாரியன் இல்லை என்று அந்த எபிரேயர் 4ஆம் அதிகாரம் கடைசி அந்த 2 வசனங்களிலே வாசிக்கிறோம். நம்மை குறித்து பரிதபிக்கக்கூடியவர் என்று சொல்வதெல்லாம் சும்மா பரிதபிக்கக்கூடியவர் என்று அல்ல, அவர் வானத்தில் இருந்து கொண்டு அழுதார் என்று அல்ல. நம்மை போல ஒரு பாடுள்ள மனிதனாய், நம்மை போல் கஷ்டங்களை வலியை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனாய் அவதரித்து நம்மை போலவே எல்லா அந்த அனுபவங்களையும், துக்கத்தின் அனுபவங்களையும், அழுகையின் அனுபவங்களுக்குள்ளாய் அவர் கடந்து அவர் சென்றார் என்று இருக்கிறபடினால்தான் நமக்கு உதவி செய்வதற்கு அவர் வல்லவரானார் என்று எழுதியிருக்கிறது. தெய்வம் நம்மை போன்று ஒரு அந்த உணர்வை அவர் அடைந்து நம்மை போன்றிருக்கக்கூடிய அந்த உணர்வுக்குரிய சோதனைகள், பாடுகள், கஷ்டங்களிலெல்லாம் உள்ளே பிரவேசித்து அடைந்து அந்த கஷ்டத்தின் மூலமாய் அவர் அடைந்தது என்னவென்றால், நமக்காக பரிதபிக்கக்கூடியவராய் மாறிவிட்டார். நமக்காக சிம்பத்தைஸ் என்று சொன்னால் நமக்காக வருந்துகிறவர், நமக்காக இரக்கம் பாராட்டுகிறவர், நமக்காக வேதனை அடைகிறவர், நம்முடைய வலிகளை உணர்ந்தவர். He feel our infirmities என்று அந்த இன்னொரு ஆங்கில வார்த்தை சொல்கிறது. He feel our infirmities என்னவென்று அர்த்தம்? உணர்கிறார். ஒரு சின்ன முள் குத்தி விட்டால் நாம் வலிக்கிறத பாருங்கள், அதுபோன்ற he feel that, அதை உணர்கிறார். அதை குறித்து உணர்வடைகின்ற ஒரு தெய்வம் என்று இருப்பது எத்தனை பெரிய ஸ்லாக்கியம் என்பதை பார்த்தீர்களா? எல்லாவற்றுக்கும் சிகரமாய் மனுஷன் அடைய வேண்டிய எத்தனையோ தண்டனை அவரை ஏற்று, நமக்கு வர வேண்டிய தண்டனையை அவரை ஏற்று அவர் துக்கங்களை அவர் சுமந்தார் என்று எழுதியிருக்கிறது. ஏராளமான துக்கங்களை அவர் சிலுவையிலே அவர் சுமந்து, மனுஷனுக்காகவே அவனுடைய பாவங்களுக்காகவே சுமந்து தன் உயிரை அவர் கொடுத்தார். அவர் உயிரை கொடுத்தது நிமித்தம் இந்த உலகத்தின் இரட்சகராய் அவர் மாறினார். எல்லோரையும் ரட்சிக்கிறவராய், எல்லோருக்கும் ரட்சிப்பின் வாழ்க்கையை அவர் தருகிறவராய், வாழ்வளிக்கிறவராய் மாறிவிட்டார். ஜீவன் தருகிறவராய் மாறினார். இதை கேட்கின்ற அன்பான சகோதர சகோதரிகளே, இது போன்ற ஒரு தெய்வ அன்பை நமக்கு தரும்படி வந்த அவரை நாம் மனப்பூர்வமாய் அதை உணர்ந்து விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? அவருடைய நாமத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, அவர்கள் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் தந்தருளப்பட்டு இவ்வளவாய் நம்மை அன்பு கூர்ந்த நம்ம அன்பு கூர்ந்த தெய்வத்தை நாம் அறிந்திருந்திருக்க வேண்டாமா? உங்களுக்கு அன்பு கூறுகிறவர்கள் இந்த உலகத்திலே மானிடர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறதை போல் தோன்றினாலும் கடைசி மட்டும் முற்றுமுடியே உங்களை காத்து முற்றுமுடியே உங்களுடைய வேதனைகள் எல்லாம் சகித்து அன்பு கூறுவதற்கு எந்த மனிதனும் நமக்கு இருப்பதில்லை. ஒரு மரண நேரம் அவஸ்தை என்று வரும்பொழுது இந்த வேத புத்தகத்தில் எழுதியிருக்கிறது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் பொல்லாப்பிற்கு பயப்படேன், தெய்வம் என்னோடே கூடவே வருகிறீர் என்று சொல்லுவார். அவ்விதமாய் கூடவே அவர் வந்து பாதுகாப்பதற்கு எப்படி முடியும்? அவர் நம்மை போலவே பாடுகள் பட்டு மரணத்திற்குள் சென்று உயிரோடு எழுந்தபடினாலே உதவி செய்வதற்கு அவர் வல்லவராய் மாறிவிட்டார். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த தெய்வ அன்பை நீங்கள் பெற்றுவிட வேண்டாமா? இந்த தெய்வ அன்பு உங்களுக்கும் வேண்டாமா? இந்த தெய்வ அன்பு தருவது தான் ரட்சிப்பு என்று பெயர். அவருக்கு பெயர் இரட்சகர் என்று பெயர். உங்களை முற்றிலுமாய் ரட்சிக்கக்கூடிய, உங்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய வல்லமை கொண்டவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த பூமியிலே வந்த சர்வவல்ல தேவன், மாம்சமாய் இந்த பூமியிலே வந்து அவதரித்த இயேசுபிரான். அவரை விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்களுக்கும் அவர் தெய்வம் தன்னுடைய அன்பை அவர்களுக்கு காண்பித்து அவர்களை மரணபரியந்தம் பாதுகாத்து அவர்களை பாதுகாத்து நடத்துவார். ஆகவே இந்த யோவான் 11ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒருவன், அவர் அன்பு கூர்ந்த ஒருவன் மரித்து விட்டான். மரித்து அடக்கமும் பண்ணப்பட்டு விட்டான். அந்த நேரத்தில் அங்கே ஒரு அருமையான ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். இயேசு அங்கே வந்தார். வந்து அவன் அடக்கம் செய்யப்பட்டு விட்டான், மரித்து 4 நாட்கள் ஆகிவிட்டது என்று கேட்டவுடனே அங்கே 35ஆம் வசனத்திலே, யோவான் 11ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலே இயேசு கண்ணீர் விட்டார் என்று எழுதியிருக்கிறது. ஒரு மனுஷனுக்காக அவர் கண்ணீர் விட்டது. உலகத்தில் எத்தனையோ மரித்த மக்கள் மத்தியிலே கண்ணீர் விடுகிறவர்கள் இருக்கிறார்கள். அது எதையாவது எண்ணி அவர்கள் கண்ணீர் வடித்திருக்கக்கூடும். உற்றார் உறவினர் என்ற அந்த பந்தத்தை வைத்து கொஞ்ச நேரம் கண்ணீர் விட்டுவிட்டு அப்புறம் அவர் சிரித்து தான் பேசி கொண்டு இருப்பார்கள். அல்லது ஒப்பாரி என்று சொல்வதைப் போல் எல்லோரையும் போல் சேர்ந்து அழுதுவிட்டு போகிறதை போல் அதை போவார்கள். அந்த கண்ணீரிலே அவ்வளோ ஒன்றும் பிரதானமான முக்கியத்துவம் அங்கே இருப்பதில்லை. என்ன பிரதான முக்கியத்துவம் என்று சொன்னால், இந்த வசனத்தின் அடுத்த பகுதி இவ்வாறு கூறுகிறது. இயேசு கண்ணீர் விட்டார். அந்த யூதர்கள் ஜனங்கள் கண்டது என்ன தெரியுமா? இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்று கண்டார்கள். தெய்வம் தன்னை நம்மை நேசித்து நமக்காக கண்ணீர் வடிக்கிறாரே பாருங்கள். அது எத்தனை ஆச்சரியமான ஒரு காரியம் பார்த்தீங்களா? வெறும் கண்ணீர் என்று சொல்வது ஏதாவது ஒரு அந்த நல்லா பேசிக்கொண்டே வந்துவிட்டு மரண வீட்டுக்கு போனவுடன் கொஞ்சம் அழுகை வந்ததை போல் வருவது அல்ல. அவர் நேசித்து நம்மை நேசித்து அந்த மனுஷனை நேசித்து அவனை அவ்வளவாய் அன்பு கூர்ந்து கண்ணீர் விட்டார் என்று சொல்கின்ற அந்த சிநேகம் ஒன்று இருக்கிறதே, அந்த சிநேகத்தை தெய்வம் தருகிற அந்த சிநேகத்தை ஒருவன் தள்ளிவிட்டான் என்று சொன்னால் அவன் ஒன்றும் அறியாத மூடனாய் இருப்பான். அவனுக்கு ஆதரவு என்பதும் அவனை பாதுகாப்பதற்கு இன்னது என்பதையும் அவன் புரியவில்லை. புரியாமலே அவன் தெய்வத்தினுடைய அன்பை புறம்பே தள்ளி வைத்து விடுகிறான். உங்களுக்காக மரணபரியந்தம் உங்களுக்காக அழுகிற ஒருவர் உண்டு. வெறும் அழுகை என்று இல்லை. அதை யாராயிலும் போலியாக கூட அழுது விட்டு போய்விடலாம். அவனை அன்பு கூர்ந்து அன்பு கண்ணீர் விட்டார் என்பதுதான். இது போன்ற ஒரு அற்புதமான உங்களை பாதுகாக்கிற, உங்களை பராமரிக்கிற, உங்களை காக்கிற இந்த இயேசுபிரானை நீங்கள் இந்த மாலை வேளையிலே நீங்கள் எல்லோரும் விசுவாசிக்க கூடுமா? இன்னொரு முறை இயேசுபிரான் அங்கே லூக்கா 19ஆம் அதிகாரத்திலே இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா 19ஆம் அதிகாரத்திலே அவர் ஒரு நகரத்தை கடந்து அவர் சென்று கொண்டு வந்த அந்த வேளையிலே இவ்வாறு வாசிக்கிறோம். எருசலேம் நகரத்தை அவர் கடந்து சென்ற பொழுது அவர் அந்த நகரத்தை பார்த்து 41ஆம் வசனத்திலே அதற்காக கண்ணீர் விட்டு அழுதார் என்று எழுதியிருக்கிறது. எதற்காக கண்ணீர் விட்டு அழுதார் என்று தெரியுமா? அந்த நகரத்தில் உள்ளவர்கள் அல்லது வீட்டில் உள்ளவர்கள் அல்லது ஒரு சிலர் என்று இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் அந்த 42ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறது, தங்களுக்குரிய சமாதானமாய் வாழ்வதற்குரியவர்களை ஏற்றுக்கொள்ள அவர்கள் அறியாமல் போய்விட்டார்கள். அறிந்திருந்தால் நலமாய் இருந்திருக்கும். அவர்களோ சமாதானமாய் வாழ அறியாதவர்கள். இது கேட்குற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் வீட்டிலே உள்ள நிலைமையே பாருங்கள், மக்களுடைய நிலைமையை பாருங்கள். அவர்கள் சமாதானமாய் வாழ்வதற்குரிய வழியை அறியார்கள். எத்தனை பேர் சுற்றி நின்று கொண்டு சும்மா விட்டு, அதை விட்டு போனால் போகட்டும் விட்டு என்று சொன்னாலும் அவர் விடமாட்டார்கள். அவர்கள் சண்டை போட்டு கொண்டு தான் இருப்பார்கள். ஒரு கணவன் மனைவி மீது ஆக்ரோஷம் கொண்டால் எத்தனையோ பேர் நின்று அவன் பிடித்தான் கூட அவன் அதை பொறுத்திருக்க மாட்டான். அல்லது மனைவி ஆக்ரோஷம் கொண்டிருந்தால் அவளை பிடித்திருந்தாலும் அவள் பொறுத்திருக்க மாட்டாள். ஆக்ரோஷம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களோ சமாதானமாய் வாழ தெரியாதவர்கள். அதுபோன்று சமாதானமாய் வாழ அறியாத மக்களை பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே சமாதானத்திலே வாழ்ந்த இயேசுபிரானுக்கு அழுகை வந்துவிட்டது. அடடே, இவர்கள் சமாதானத்திற்குரிய வழிகளை சொல்லியிருந்தும் அதை அவர் அறியவில்லை என்று அழுதார்.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களையும் உங்கள் வீட்டாரையும் குறித்து ஒரு கவலை கொள்வதற்கு உங்களை விட அதிகமாய் கவலை கொள்வது இரட்சகர் இயேசுபிரான் தான். நீ அவரிடத்திலே சென்று, இயேசுபிரானே, எங்களுடைய வீட்டிலே நாங்கள் சமாதானத்தின் வழியே தெரியாமல் சண்டை போடுவதும் போட்டி போடுவதும், எங்கள் வீட்டில் எப்பொழுது பார்த்தாலும் கெட்ட வார்த்தையை பேசுவதும் எதையாவது ஏசுவதும் முறுமுறுப்பதும் குறை சொல்வதும் நிறைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே, நாங்கள் நீ எங்களுக்கு தர வந்த சமாதானத்தின் வழியை அறியவில்லையே என்று நீங்கள் அவரிடத்திலே கேட்டால் அதை அவர் கவனித்து கேட்பார். ஏனென்றால் அந்த மனுஷர்கள் அந்த வாழ்ந்த வாழ்க்கையிலே சமாதானத்துக்குரிய வழியை அறியாதபடினாலே அவர்களுக்காக அழுதவர். அன்பான சகோதர சகோதரிகளே, இதுபோன்று உங்களுடைய வாழ்க்கையின் உள்ள எல்லா பகுதிகளிலேயும் பரிவு கொண்டவர், பாசம் கொண்டவர், உங்களுக்காக வேதனை கொண்டவர், அன்பு கூர்ந்து உணர்வடைந்து அழுகிறவர் ஒரே ஒருவர் தான் உண்டு. அது இரட்சக பெருமான் இயேசு. மாறாத அந்த தெய்வ அன்பை இந்த மாலை வேளையிலே நீங்கள் விசுவாசித்து, இரட்சக பெருமான் இயேசுவே, என் வாழ்க்கையிலே உம்மை நான் என் இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்காக பரிவு கொண்டவரே, எனக்காக இந்த பூமியிலே வந்து எனக்காக நீர் எத்தனையோ துன்பங்களை சகித்து எங்களை போன்ற பாடுகளெல்லாம் அனுபவித்து வாழ்ந்தவரே, எனக்குரிய வழி என்ன என்பது உமக்கு தெரியும், எனக்குரிய கஷ்டம் உமக்கு தெரியும், என்னுடைய வேதனை உமக்கு தெரியும், என்னுடைய கண்ணீர் உமக்கு தெரியும். பரிதவிக்கிற இயேசு பிரானே, எங்கள் இரட்சக பிரானே, உம்மை நான் என் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கை முழுவதும் என்னை அன்பு கூறுகிற ஒருவரை நான் இந்த நாளிலே கண்டுபிடித்து செழிப்பாய் வாழ, நான் மாத்திரமல்ல நானும் என் வீட்டார் அனைவரும் வாழ கிருபை செய்யும் என்று நீங்கள் கேட்டால் இயேசுபிரான் எங்கள் வாழ்க்கையிலே வந்து அந்த கிருபையை தந்து ஆசீர்வதித்ததைப் போலவே உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார்.
மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.